கம்பெனி காலு.
கம்பெனி அது எதுக்கு பொழுதுனிக்கு பண்ணிட்டு இருப்பாங்க?
ம்.
அது பண்ற பண்ணாத மாதிரி பண்ணு பார்க்கலாம்.
பிளாக் லிஸ்ட்டில் போட்டு வச்சுட்டேன்.
எப்படியோ.
பேசுறது கேக்குதா? லைக் போட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் லைக் யாரு?
இதே வேலை கொடுப்பாத பண்ணிக்கிறாங்க.
இல்லைங்க, 5 நிமிஷம்.
உமா செந்தில் வந்தாச்சா? ஹாய் சிஸ்டர், ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? நைட் சாப்பாடு முடிஞ்சதா? டின்னர் ஆயிடுச்சா? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு உங்களுக்கு? லைக் போடாமல் பார்க்குறீங்க பாருங்க. வந்த உடனே லைக் பட்டன் அழுத்த வேணாமா? ரெண்டு டச் பண்ண வேண்டாமா? நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு.
65, 150, 350. ஓகே.
சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு தான் சரி லைவ் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் இந்த டைம் போட்டு பார்க்குறேன்.
எப்பா சாமிங்களா, 53.
ஆனால் பாருங்கள், லைக் நீங்கள் ஒரு லைக் கூட போடல.
விஷ்ணுவா?
ஃபஸ்ட் லைக் நீங்கள் போட்டிருக்குறோம், ஆனால் போடல இல்லையா?
கேரளா.
நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களே பண்ணல. தூக்கம் தான் வருது. எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிற டைமில் கூப்பிட்டுருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன். அது எல்லாம் என்னமோ பேர், அது பேர். நெஞ்சம்.
நம்ம எத்தனை பேர் இருந்தாங்க?
யாருமே இல்லை.
ஒரே ஆள் கூட வரலையாட்டுக்குது.
Good night sister, good night. Like போடாமல் போங்க. இன்றைக்கி அப்படியே உங்களால் நல்லா ஃபுல்லாக கொசு கடிக்கட்டும் உங்களை, சரியா?
சரி, அப்போ கொசு கடிக்காது. போயிட்டு நல்லா நிம்மதியாக தூங்குங்க, சரியா?
நாங்கள் லைக் போட்டது.
யாரு? சரண் காவ்யா ஹாய். என்ன நீங்கள் தூங்கலையா? சாப்பிட்டாச்சா? திவ்யா சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எப்படி இருக்கீங்க? காலையிலேருந்து காணுமே லைவ்ல. நீங்கள் ரொம்ப பிஸியா? ஃபர்ஸ்ட் டைம் இந்த டைமுக்கு நான் லைவ் போடுறேன்.
கேப் சூப்பராக இருக்கு.
ஃபேஸ்க்கு மறைச்சிட்டு தான் போடுறேன்.
கேப் சூப்பராக இருக்கு. முடி வந்துருச்சு பார்த்தியா?
ஃபர்ஸ்ட் டைம் இந்த டைம் நான் போட்டதில்லை, இப்போ தான் போடுறேன்.
எண்ணெய் தேய்ங்க. காது குத்து.
இங்கே மட்டும் தான் நீ நான் இங்கே மட்டும் இங்கேயா?
இங்கே இங்கே எனக்கு இந்த முடி எப்படி தெரியுமா?
கம்ப்ளீட் டின்னர் மீ 7 o'clock. அப்படியா?
முடி ஒரு மாதிரி
சூப்பருங்க. நீங்கள் 7 மணிக்கே சாப்பிட்டா பின்னார் வரைக்கும் தூங்கலையா? நான் தூங்கியிருக்கணுமே.
ஃப்ளிப்கார்ட் இருக்கா? ஆர்டர் கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு வரும் தானே.
இது அதெல்லாம் வேண்டாம், கண்டது
இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா?
இருங்க இருங்க, இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க
வேண்டாம்.
எப்படி போச்சு?
நீனா.
நீங்கள் கம்முன்னு
ஏன் இருங்க இருங்க, நான் சொல்கிறேன் இருங்க. அது
கண்ணு வந்துச்சு. லைட்டாக போடுங்க. கதவு சாத்துட்டு சட்டை கழட்டுறா.
எப்படி போச்சு நீங்கள் சொல்லவே இல்லையே.
எப்படி மூக்குல
நீனா இங்கே வருங்க,
ஒன் ரிப்போர்ட் பார்த்துன்னு இருந்தேன்.
கதவு சாத்திட்டு ஃபேன் ஓப்பன்.
அப்படியா? ஒரு ரிப்போர்ட் பார்த்துன்னு இருந்தீங்களா? Okay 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 okay. Doctor தொழில்னா சும்மாவா?
இங்கே வருங்க நீனா.
சும்மாவா?
இது ஒன்றானே இருக்குங்க.
பெரிய வேலை இல்லையா டாக்டர் வேலை?
இதுக்கு நீ டாக்டர் ஹாஸ்பிட்டலில் ஹேர் டாக்டர் போனால் இதுதான் கொடுக்குறாங்க. இது கொடுத்தா எங்கள் சீரம் கொடுக்குறாங்க. அதை எடுத்து நைட்டு தேய்ச்சிட்டு படுத்துடணுமாம்மா.
எது வரைக்கும் முடியுமா?
ரொம்ப நல்லா போச்சு.
எது வரைக்குமே இங்கே மட்டும்
ஓகே, நல்லா போனால் சரிதான்.
வந்துருமாம்மா.
உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் காணுமே. இன்னும் 2, 3 ஃப்ரெண்டு வருவாங்க, அவங்களாம் காணோம்.
சுப்பிரமணியன் ஒருத்தர் நம்மளை மட்டும் தான் இருந்துச்சு. சின்ன வயசுல ரோல் பண்ணாங்களாமா, வந்துருச்சாமா.
அது எப்படா?
வருது நீ. நான் தான் பாருங்க எத்தனை பேபிஸ், 8.5K.
Night 10 மணி ஆகுதுன்னு தூங்கலையா நீங்கள்?
அது கூட ஒரு சீரம் வாங்கிக்கலாம்.
நான் இந்த டைம் லைவ் போட்டால் எப்படி இருக்குன்னு சும்மா ஒரு ட்ரையல் போட்டு பார்த்தேன்.
305 ரூபா.
ஆமாம், டாக்டர் சும்மாவா?
கழுவி கழுவி யூஸ் பண்ணு.
டாக்டர்னா சும்மாவா? ரொம்ப கஷ்டம். ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப கஷ்டம் தானே.
தாடியும் பண்ணுவாங்க. பிளட் சர்க்குலேஷன் இருக்குன்னா பிளட் இங்கே சர்க்குலேஷன் ஆக தூண்டிவிடும்.
கஷ்டம்தான் ரொம்ப. அதுப்பா பொறுமை வேணும் உங்களுக்கெல்லாம். பொறுமையாக இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த தொழிலுக்கு வரணும், இல்லைன்னா வரவே கூடாது.
பிளட்டெல்லாம் இங்கே தூண்டிவிடும். புள்ளி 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 புள்ளியா.
எனக்கும் பொறுமைக்கெல்லாம் ஏணி வச்சா கூட எட்டாது.
அக்கா பையன் டாக்டர்,
லைக் போடவே இல்லையே, நீங்களும் லைக் போடாமல் பார்க்குறீங்க பார்த்தீங்களா?
என்னங்களா?
அக்கா பையன் டாக்டர் பார்த்தியா அப்படின்னு.
அது போய் இங்கே வந்து பிளட் சர்க்குலேஷன் தூண்டிவிடும்.
லைக் போட்டு பாருங்கள். டபுள் டச் ஸ்க்ரீன் வந்து டபுள் டேப் பண்ணால் லைக் ஆகும்ல, அதுலேயும் ஒரு ஆள் தான்.
லைக் பண்ணணும் பயோ
நான் படிக்கிறது பின்னாடிகள் படிக்க ரொம்ப கஷ்டம். அப்படியா? இரண்டாவது லைக் படிக்க ரொம்ப கஷ்டம்.
சும்மா
அப்படியா? இரண்டாவது லைக் போட்டு விட்டேன்.
சும்மா லைவ்ல
ஓகே, ரொம்ப நன்றி. இரண்டாவது லைக் போட்டு விட்டேனா? வெளிநாடுகளில் படிக்க போனது அப்படியா? நீங்கள் என்ன நாட்டில் படிச்சீங்க? ஓ, நான் கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. London, Ireland, France, New York, Geneva,
போட்டு அடிக்கிறான்.
கால்
அவ்வளோதான் வெளிநாடு இருக்கா? ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா அபி? London, Ireland, France, New York, Geneva, Switzerland. இவ்வளோ நாளில் போய் நீங்கள் டாக்டருக்கு படிச்சிங்களா?
இல்லை.
பரவாயில்லையே,
செக் வைக்கணும்.
பணக்காரமா
சூப்பருங்க. எத்தனை நாடு ஃபஸ்ட்டு? எத்தனை? 1, 2, 3,
வெட்டிட்டானா?
இல்லை, தனியாக மூவ் பண்ண போய் அதை மூவ் பண்ணிட்டேன்.
4, 5, 6. பரவாயில்ல. சாப்பிட்டாச்சா?
பேக் முன்னாடி போ.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
இங்கே வச்சுக்கலாம்.
சாப்பிட்டு நம்ம வியூவர்ஸே வரலையா? சரி இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சும்மா போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குது, வருவாங்களா என்னன்னு சொல்லிட்டு.
அங்கே வந்துட்டான் பாரு.
நினச்சி
வெட்டு அவனை.
பழையபடி வராங்களா
தள்ளி விடு.
பின்னாடி வந்து வெட்ட முடியாது.
என்ன அப்படின்னு. நீங்கள் சாப்பிட்டாச்சா?
முன்னாடி தள்ளி விடு. இதை தள்ளி விட்டா அதை தானே வெட்டுவான் நீ.
இல்லை, வெட்டிடுவானே.
ஏன் இன்னும் தூங்கலையா நீங்கள்? என்ன சாப்பிட்டீங்க?
வெட்டினா எங்கே வெட்டிடுவான்?
ம்.
சோறு தாங்க, அதுதாங்க பசியாக இதாகும்.
வெட்ட மாட்டான், பின்னாடி போயிடுவான் அவன்.
பிளாக்
நான் சொல்லல, வெட்டல, வெட்ட முடியாது, வெட்டுவான் கரெக்டாக.
வெட்டிட்டேனா?
ஆமாம், வெளியே எங்களுது. ஏன் கதவு டோர் சாத்தலையா?
இது போகிறேன். என் ஃபோன் இருக்கு.
டாக்டர் சார் வந்துட்டாரு பாருங்க.
வெட்டிட்டேனா?
நீங்கள் சொல்லும் போது
சீரம்
மொத்தம் 6 கண்ட்ரீஸில் படிச்சிருக்காரு.
ஐயோ அப்பா, பெரிய வேலை தான்டா.
ஆ, பெரிய டாக்டர்.
டாக்டர் ஆகிட்டேன். என்னங்க
ரொம்ப டாக்டர்.
பையன் பணக்காரன்.
எங்கே ஃபேஸ் காணுமா? அதான் தெரியுது பாருங்க, ஒளி வட்டத்தோட தெரியலையா உங்களுக்கு? பின்னாடி எவ்வளோ பெரிய வெளிச்சம் இருக்குது. எப்படி நின்றுட்டுருக்கீங்க நீங்கள்? இப்படி சொல்லிட்டீங்களே என் மூஞ்ச காணோம் அப்படின்னு சொல்லிட்டு.
படபடன்னு வாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பேசுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா? ஹாய் சரண் சார். அவரு இல்லையே போல, கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். காணோம். இல்லை, நீங்கள் அவர் நோட் பண்ணி, ஓ இருக்கீங்களா? சரி சரி, okay okay. Mrs London Royal Medical College surgeon, Geneva DNB, France New York Restes medicine school. அப்படியா?
இந்தாங்கண்ணா, இது சீரம் தான்.
Okay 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 okay.
வேணுங்கண்ணா? வேணுங்களா?
ம்.
இது சீரம் தான்.
நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு என்னோடய லைஃப் வரதெல்லாம் ரொம்ப பெருசுங்க. நிஜமாக ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்குது.
ம். என்ன ரெட்டிஷ் கிரே ஹேர், ப்ளூ கலரில் வரும்டா முடி, கிரே கலரு முடி ஆக்குறது. ஏன்டா இப்படி பண்ணுற? மாற்றி போடு.
இருங்க இருங்க, அந்த அண்ணன் அனுப்பி விட்டாங்க. வந்தோடனே ஹேர் தான்.
காலையில்
லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப்
எந்த
இப்போதான்
பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா?
பேசு. சரி சரி சரி. இது வேணா அனுப்பிச்சு இது மட்டும் கேட்டேன்னு கேட்டு
இப்போ எப்படி வருதோ இனிமேல் அதே டைமுக்கு ஒரு 10 மணியா, 10 மணிக்கு சும்மா இனிமேல் லைவ் போட்டு பார்ப்போம். இதே மாதிரி
எல்லாரும் 5 ஸ்டார் தான் கொடுத்துருக்காங்க.
நானும் என் ஃபேஸ் காட்டுறதில்ல, நீங்களும் ஆள் இருப்பீங்க, ஆனால் மெசேஜ் கமெண்ட் பண்ண மாட்டேங்க, அப்படித்தானே? அதே மாதிரி தான். இப்படியே பண்ணுங்கள், தூக்கம் தான் வருது. அப்புறம் காலையில் லேட்டாக எந்திரிக்க வேண்டியதான், திட்டு வாங்கிட்டே சமைக்க வேண்டியதான். எல்லாரும் போயிட்டாங்களா? சந்தோஷம் போங்க. ஆசை அடங்கிதுதான். அம்மா. முதல்ல மனிதனை மதிக்க வேண்டும். பெரியவர்கள் மரியாதை கொடுக்கணும். எல்லாருக்கும் கிட்ட அன்பா பேசணும். அப்படியா? இது எல்லாரும் பண்றதானே? மனிதனை மனிதனா மதித்தால் போதும் இல்லையா? இல்லை, நீங்கள் இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. நாளைக்கு மறுபடியும் நீங்கள் வேலைக்கு போகணும், ஐ மீன் ஹாஸ்பிட்டல் போகணும்ல.
உங்கள் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கன்னா இன்ஸ்டாவே இல்லைன்றீங்க.
தூக்கம்.
எல்லா மருத்துவர் போல் நான் கிடையாது. ஏன் எப்படி சொல்கிறீங்க? எதனால்? எல்லா டாக்டரும் மாதிரி தானே நீங்களும்? அப்படி இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? நிஜமாக தூக்கம் வருதுங்க. ஒரு 10 பேராட்டம் பேசினா பேசிகிட்டே இருக்கலாம். பஞ்சாங்கம் நீ பாரு. அது சொன்னால் உங்களுக்கு புரியாது. அப்படியா? சரி வேணாம் வேணாம் விடுங்க. புரிய வேணாம். சரி அதை விடுங்க. நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்களா? சந்தோஷமாக இருந்தீங்களா? மன நிம்மதியோடு இருந்தீங்களா? இன்றைக்கி சந்தோஷமாக இருந்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுத்த ஒரு விஷயம் என்ன? யார்கிட்டயாவது பேசுனதா இருக்கலாம், யாரையாவது பார்த்ததா இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சது சாப்பிட்டதுனால இன்றைக்கி ஃபுல் டே வந்து சந்தோஷமாக இருந்திருக்கலாம். 500 அறுவை சிகிச்சை நான் இலவசமாக ஏழை மக்கள் பண்ணியிருக்கேன். அப்படியா? என்ன தங்கச்சிம்மா? பாரதி ராஜாண்ணா. என்ன தங்கச்சிம்மா திடீர்னு வரீங்க, திடீர்னு போகிறீங்க, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டாச்சா? இல்லை இல்லை, இனிமேல் ப்ராப்பராக பண்ணுறேன் பாருங்கள். நாளைக்கு 8:30னா 8:30, அதே மாதிரி மதியம் வந்து 12:30னா 12:30, 1 o'clock 1 o'clock, evening அதே மாதிரி தான் 5:30 6 7 இந்த மாதிரி டைம் போட்டு, இதே மாதிரி டைம் இருந்தால் நைட்டு 10 மணிக்கு சும்மா இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு ஒரு இது பண்ணியிருக்கேன். ஏன்னா வர வர நம்மளுக்கு நம்ம சேனல் எதை நோக்கி போய் கொண்டு உள்ளதுன்னு தெரியல. இனிமேல் தான் சாப்பிடணுமா? அதுக்கு நாங்களே பரவாயில்லையே. 7500 அறுவை சிகிச்சை நான் அரசு மருத்துவமனை பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படியா? Okay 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 okay. இனிமேல் எப்போ சாப்பிட்டு எப்போ தூங்குறது சொல்லுங்க. ஆனால் நீங்கள் ஏன் எல்லாமே டெலிட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. நல்ல விஷயந்தான் சொல்கிறீங்க, ஆனால் அது ஏன் டெலிட் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. இதே உங்கள் இன்ஸ்டா ஐடியா இருந்தால் அப்படி கேட்கலாம்ல. ஓகே நான் போகிறேன், பாய். ஓகே போயிட்டு வாங்க. நல்லபடியாக தூங்குங்க நிம்மதியாக, சரியா?
நம்ம சேனல் வெற்றியை நோக்கித்தான் போகணும். அதற்கு நாம தான் முயற்சி செய்யணும் தங்கச்சி. அதான் நான் எப்படி பண்ணுறது? நான் வேற நிறையா வந்து லைவ் போட்டோன்னே டெலீட் பண்ணிடுறேனா? Okay, good night. நான் நன்றாக தூங்குவேன். ஓகே. அது எல்லாத்துக்கும் கிடைக்காதுங்க. அது ஒரு வரம், தெரிஞ்சுக்கோங்க. படுத்துன்னே தூங்குறதெல்லாம் அந்த கிஃப்ட் வந்து எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. நான் ஷார்ட்ஸ் வீடியோ மொத்தம் இந்த மாதிரி லைவ் போகிறதெல்லாம் கட் பண்ணிடுவேன் நான் பாரதிராஜா. அதனால கீது எனக்கு வியூஸ் வர மாட்டேங்குது. நம்ம இதில் முன்னெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ ஏன் திடீர்னு நின்றுடுச்சுன்னு தெரியல எனக்கு, எதனாலன்னு தெரியல. நீங்கள் நன்றாக இரவு தூங்குங்க திவ்யா, யோசனை பண்ணாதீங்க. யோசனை என்னங்க பண்ணுறது மாமா? நோ யோசனை. இப்போ படுத்துனா இப்போ லைவ் கட் பண்ணால் அப்படி தூங்குவேன் நான். தூங்கியே விட்டார் ஐயா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் என்னோட தூக்கம். இப்போ நான் யோசனை இதுதான், திடீர்னு ஏன் வியூஸ் வந்து குறைஞ்சது அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன். முன்னையெல்லாம் இப்படி போட்டாவே நிறையா பேர் வந்து பார்ப்பாங்க, பேசுவாங்க. ஆனால் இப்போ திடீர்னு ஏன் இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆல் கமெண்ட் தான் போட்டிருக்கேன், அப்புறம் இப்படி ஆகுது. Live on, live chat summary, okay. Slow mode இல்லை. ஓ வெங்கட் ஹாய், திவ்யா ஹாய், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டு பாருங்க. சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டீங்களா நைட்டு? 7 மணி நேரம் தூங்கணும் தினமும். இரவு மூளை ஓய்வு. அப்படியா? இனிய இரவு வணக்கம். உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம் வெங்கட். இனிமே எல்லா வகையிலும் வீடியோ போடுங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோ போடுங்க. அப்புறம் பாருங்க உங்க சேனல் எந்த அளவுக்கு வெற்றி பெறுதுன்னு பாருங்க. வெற்றி தான் தங்கச்சிமா. ஆமா. நான் ஃபர்ஸ்ட்டு இந்த கொஞ்ச நாளா அது ஏன் தெரியல. நெறைய ஷார்ட் அது மாரி போடுறத நான் விட்டுட்டேன். இனிமேல மறுபடியும் ஸ்டார்ட் பண்றேன். நீங்க சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டேன். இன்னைக்கு நாள் எப்படி போச்சு உங்களுக்கு? இந்த நாள் இனிய நாளாக அமைந்ததா? ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு கமெண்ட் காணுமே. எனக்கு தாங்க தூக்கம் வருது. நான் எப்படி விட்டேன்னா எப்படி தூங்கிருவேங்க. பேசினா தானே தூக்கம் வராது. சரிங்க, ஓகேங்க. எனக்கு தூக்கம் வருது. பாய். காலையில் மெசேஜ் பண்ணுறேன். டைப் பண்ணுங்க.